தீபாவளி பரிசு ஐயாயிரம் ரூபாய் இன்று முதல் டோக்கன் விநியோகம், வெளியான பரபரப்பு தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்களால் வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய பண்டிகைகளில் ஒன்றுதான் தீபாவளி பண்டிகை. அதுக்கு அடுத்தபடியாக பொங்கல் பண்டிகை என்பது இருக்கு. இன்னும் மூன்று நான்கு தினங்களில் தீபாவளி பண்டிகை என்பது வரப்போகிறது. அந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசின் சார்பாக ஏகப்பட்ட அறிவிப்புகளும் அதே போல அரசு ஊழியர்களுக்கு போனஸ் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அந்த போனஸை பொறுத்த வரைக்கும் ஒருபுறம் இருந்தாலுமே அதே போல முதியோர்களுக்கும் அது மட்டுமல்லாமல் வயதானவர்களுக்கும் பென்ஷன் வாங்கும் நபர்களுக்கும் இலவச வேட்டி சேலைகள் ரேஷன் கடைகள் மூலமாக கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சரி, இந்த பிரச்சனையும் ஒருபுறம் இருந்தாலுமே தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் ஐயாயிரம் ரூபாய் பரிசு என தமிழக அரசு மிக விரைவாகவே அறிவிக்கப் போகிறார்கள். அதுவும் இரண்டு தினங்களிலே அறிவிப்பு என்பது வெளியிட வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஐயாயிரம் ரூபாய் ஒவ்வொரு ரேஷன் அட்டைகளுக்கும் கொடுப்பதற்கு தமிழக அரசு தயாராயிட்டு வர்றாங்க. ஐயாயிரம் ரூபாய் பிளஸ் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் என மொத்தமாக ஆறாயிரம் ரூபாய் என்பது கிடைக்கப் போகிறது. அதில் ஐயாயிரம் ரூபாய் ரேஷன் கடைகள் மூலமாகவும் ஆயிரம் ரூபாய் வங்கி கணக்கிலும் செலுத்துவதற்குரிய ஏற்பாடுகள் தற்சமயம் இருந்தே நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய அறிவிப்புகள் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழக முதலமைச்சர் கூட ஐயா ஸ்டாலின் அவர்கள் வெளியிடக்கூடிய சூழ்நிலை என்பது அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இன்னும் நாட்கள் போய் அந்த அறிவிப்பை கொடுத்தால் கண்டிப்பாக தேர்தல் வருவதால் அறிவிப்பு என்பது கொடுக்கப்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் புறம் குற்றம் சாட்ட ஆரம்பிப்பார். அதன் காரணமாகத்தான் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டையாளர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக ஐயாயிரம் ரூபாய் என்பது கொடுப்பதற்குரிய அறிவிப்பை தமிழக முதலமைச்சர் கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் மிக விரைவாக வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் என்பது வருகிறது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் பொங்கல் பண்டிகைக்கு எந்த விதமான ரொக்க பணமும் கொடுக்கல. அதற்கு பதிலாக கரும்பு, சர்க்கரை இந்த மாதிரி பொருட்கள் கொடுத்தாங்க. அதையும் மனதில் வைத்துக் கொண்டு தமிழக மக்களுடைய அந்த பிரச்சனை செலவின பிரச்சனையை பூரா மையப்படுத்தி தான் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகைக்கு ஐயாயிரம் ரூபாயும் பிளஸ் ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு முழு நீல கரும்பு என அனைத்தும் கொடுப்பதற்குரிய ஏற்பாடுகள் தற்சமயம் இருந்து மிக விரைவாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய நிதியை கூட தமிழக அரசு ஒதுக்கி இருப்பதாக கூட செய்திகள் என்பது வெளிக்கொண்டிருக்கிறது. அதற்குரிய அறிவிப்புகள் இன்னும் ஓர் இரண்டு நாட்களில் கண்டிப்பாக தமிழக முதலமைச்சர் கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகை என்பது அனைத்து ரேஷன் அட்டையாளர்களுக்கும் ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குமா அப்படின்னா அனைத்து ரேஷன் அட்டையாளர்களுக்கும் கிடைக்கும். அதிலே குறிப்பிட்டு எந்த விதமான பொருட்களையும் வாங்காத ரேஷன் அட்டையாளர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை என்பது பொங்கல் பரிசு தொகுப்பு என்பது கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் அப்படின்னு. அதாவது இன்னும் கொஞ்ச நாட்கள்ல அறிவிப்பு என்பது வெளியிடப்படும். அதற்கு அடுத்தபடியாக யார் யாருக்கு கிடைக்கும், எந்தெந்த நபர் எந்தெந்த ரேஷன் அட்டைகளுக்கு கிடைக்கும், வழிகாட்டு நெறிமுறைகளும் மிக விரைவாகவே வெளியிடப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.